திருவண்டப் பகுதி என்பது நாம் வசிக்கக்கூடிய இந்த அண்டத்தை, அதாவது பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிப்பவன் சிவபெருமான். இந்த அண்டத்தையே நாம் வியந்து பார்க்கும்போது அதை ஆளக்கூடிய இறைவன் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், அந்த வியப்பை குறிப்பிடும் பாடல்தான் இது. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துண்ணணு புரையச் சிறியாகப் பெரியோன் தெரியின் வேதியின் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வளியின் கொட்கப் பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதாக் கருத்துடைக் கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகை யோர்க்கும் வீடுபேறாய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தொறும் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு. இந்த பாடலின் பொருள் விளக்கத்தை இங்கு காண்போம். அண்டம் முட்டை வடிவானது, அதனால் அண்டம் என்ற பெயர் கொண்டது. பூவுலகம், மேல் உலகம் ஏழு, கீழ் உலகம் ஏழு, அவற்றிற்கும் மேல் அண்டச்சுவர். இது எல்லாமே ஒரு அண்டம் என்று கூறுகிறார். விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இந்த நாளில் கூட பூவுலகம் ஒன்றை மட்டும் நன்கு காண முடிகிறது. ஆதலால் அண்டங்கள் முழுவதும் காண முடியாதகையால் அளப்பெருந்தன்மை என்றார். இந்த அண்டங்கள் எல்லாமே இறைவனது பெருமைக்கு முன்னால் சிறு துகள்கள் என்று கூறுகிறார். எல்லா பொருட்களையும் படைக்கும் பிரம்மனை படைக்கின்ற பழையவன், படைக்கப்பட்ட பொருளை காப்போன் ஆகிய திருமாலை காக்கின்ற கடவுள், காக்கப்பட்ட பொருட்களை அழிப்பவன். பிரம்மன், திருமால் முதலிய கடவுளர்க்கு முறையே படைக்கும் ஆற்றலையும் காக்கும் ஆற்றலையும் கொடுத்து அழிக்கும் ஆற்றலை இறைவன் தானே கொண்டனன். உலகத்தை எவன் அழிக்கிறானோ அவன்தான் மீளவும் உற்பத்தியை செய்ய முடியும். ஆகையால் எல்லாவற்றையும் செய்பவன் சிவபெருமானே என்கிறார். மதியில் தன்மை வைத்தோன் திண்திறல் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல்திகழ் நீரின் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனைப்பல கோடி எனைப்பல பிறவும் அனைத்தனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதன்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க. ஏனத்தொல் எயிறு அணிந்தோன் காண்க கானப் புலியுரி அரையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னது ஒன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணாப் பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதங் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லாச் சேட்சியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க அரியதில் அரிய அரியோன் காண்க மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கர்ப்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெற உறும் ஈசன் காண்க, தேவரும் அறியாச் சிவனே காண்க, பெண்ணான் அலி என்னும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க. இப்பாடலின் பொருளை பற்றி இங்கு ஒரு சிறு கதையாக காண்போம். இறைவன் தன்னுடைய எளிமையை காட்ட பன்றியின் பல்லை அணியாக கொண்டான் என்பார். இரணியாக்கன் என்னும் அரக்கன் நில உலகை பாய்போல சுருட்டி எடுத்துக்கொண்டு கீழுலகத்தில் மறைந்து போயினான். அப்போது திருமால் பன்றி வடிவம் எடுத்துச் சென்று அந்த அரக்கனை கொன்று பூமியை மீட்டெடுப்பார். அந்த பன்றியுருவில் வெறிகொண்டு உலகத்தை துன்புறுத்தினார். தேவர்களின் வேண்டுகோளுக்கு இறங்கி இறைவன் அப்பன்றியை அழித்து அதன் பல்லை அணியாக கொண்டான். அதனால் இறைவனுக்கு மேல் எக்கடவுளும் இல்லை என்பது விளங்குகிறது. புலியுரி உடுத்தது. தாருகா வனத்து முனிவர்கள் தங்கள் பத்தினிமார்களை சிவபெருமான் பிச்சாடன கோலத்துடன் வந்து மயக்கியதை அறிந்து அவனை அழிக்க வேள்வியில் புலியை உண்டாக்கி ஏவினார்கள். ஆனால் இறைவன் அப்புலியை கொன்று அதன் தோலை உரித்து ஆடையாக உடுத்தான். இதனால் இறைவன் இல்லை என்பார்க்கு இறையுண்மை காட்டினார். வீணை இசை கேட்டது. முன்னொரு நாள் இறைவன் வீற்றிருக்கும் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயன்ற ராவணன் அப்பொழுது இறைவனது திருவடி விரலால் நெருக்கப்பெற்று துன்புற்றான். பின் ராவணன் தன் அங்கத்தை கொண்டு வீணை செய்து சாமகானம் பாடினான். இசை வடிவமான இறைவன் அந்த இன்னிசையை கேட்டு இறங்கி அருளினான். பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகிய பொருட்கள் எல்லாம் இறைவனுக்குரிய வடிவங்கள். ஆதலால் அநேகன் என்றார். இறைவன் அனுபவத்தாலே அறியப்படுபவன். இறைவன் எல்லோரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்ற கருணையே வடிவானவன் என்பதை பாடலின் மூலம் விளக்குகிறார் மாணிக்கவாசக பெருமான். புவனியில் சேவடி தீண்டினன் காண்க, சிவன் என யானும் தேறினன் காண்க, அவன் எனை ஆட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, பரமானந்த பழங்கடலதுவே கருமா முகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாளர விரிய. வெம்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாள் ஒளி மிளிர எம்தம் பிறவியில் கோபமிகுத்து முரசெறிந்து மாப்பெருங் கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட. எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற கேத குட்டம் கையற ஓங்கி இருமுச் சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம். தவப்பெரு வாயிடை பருகி தளர்வொடும் அவப்பெருந் தாபம் நீங்காது அசைந்தன ஆயிடை வானப் பேரியாற்று அகவையின் பாய்ந்தெழுந்து இன்பப் பெருஞ்சுழி கொளித்து சுழித்து எம் பந்தமாக் கரைபொருது அலைத்திடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்தெழுந்து உருவ அருள்நீர் ஓட்டா அருவரை சந்தின் வான்சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோழி நிறையகில்.
மாபுகை கரைசேர் வண்டுடை குளத்தின் மீக்கொள மேல்மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்புவித் திட்டுத் தொண்ட உழவர் ஆரத் தந்த அண்டத்து அரும்பரல் மேகன் வாழ்க. கரும்பணக் கச்சைக் கடவுள் வாழ்க. அரும்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த் தாட்கொள்வோன் வாழ்க. சூழ்இரு துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர்க்கு ஆர்அமு தளிப்போன் வாழ்க. கூர் இருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேர் அமைத் தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்க்கு ஏதில் எம் இறைவன் வாழ்க. காதலர்க்கு ஏய்ப்பினில் வைப்பு வாழ்க. கரிய படமுள்ள பாம்பைக் கச்சையாக அணிந்த கடவுள் அரிய தவத்தினர்க்கு அருளுகின்ற முதல்வன் பிறவிப் பயத்தை நீக்கின வீரன் நாள்தோறும் அடியார்களை வலிய இழுத்து ஆட்கொள்வோன் எம்மை வளைத்துக் கொள்கின்ற பெருந் துன்பத்தை நீக்குவோன் தன்னை அடைந்தவர்க்கு அரிய அமுதத்தைத் தருவோன் தன்னை வணங்காத அயலாய் இருப்பார்க்கு அயலவன் அன்பர்க்கு இளைத்த காலத்தில் சேமநிதி போல்வான் வாழ்க வாழ்க வாழ்க. இதனால் அன்பர் அல்லாதவர்க்கு எளிதில் வந்த அருளமாட்டான் என்பார். நச்சரவு ஆட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறீஇச் சொல்பதம் கடத்த தொல்லோன் உள்ளத் துணர்ச்சியிற் கொள்ளவும் படாஅன் கண்முதல் புலனார் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்றுயர்ந் தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்து அருளி அளிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒண்பொருள் இன்றெனக் கெளிவந்து இருந்தனன் போற்றி அளிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. இப்பாடலின் பொருள் நஞ்சையுடைய பாம்பை ஆட்டிய நம் பெருமானுக்கு, எம்மை தனது அருட்பித்தேற்றின பெரியவனுக்கு, திருவெண்ணீற்றுப் பூச்சோடு தோன்ற வல்லவனுக்கு, கண் முதலாகிய ஐம்புலன்களுக்குக் காணப்படாதவனுக்கு, மலரில் மணம் போன்று ஓங்கி எவ்விடத்தும் நீக்கமல்லாமல் நிறைந்து இருப்பவனுக்கு, இப்பொழுது அடியேனுக்கு எளிதாக வந்து உணர்த்தியவனுக்கு, இன்று எனக்கு எளியவனாய் என் உள்ளத்தில் வீற்றிருப்பவனுக்கு, இன்ப ஊற்றாயிருந்து மனத்தை மகிழ்விப்பவனுக்கு வணக்க. ஊற்றிருந் துள்ளங் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலர்ந்தலை செய்யப் போற்றா ஆக்கையைப் பொறுத்தல் புகலேன் மரகதக் குவால் மாமணிப் பிரக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழத் திசைமுகன் சென்று தேடினார்க்கு ஒளித்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைதிறம் நோக்கி வருந்தினர்க்கு ஒளித்தும். இத்தந்திரத்தில் காண்டுமென்று இருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் ஔவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவரக் கௌவி ஆணெனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து வாள்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேண்வயின். ஐம்புலன் செலவிடுத்து அருவரை தொறும்போய்த் துற்றவை துறந்த வெற்றுயி ராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டில்லை என்றறி வொளித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனைக் கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாண்மலர்ப் பிணையலின் தாள்தலை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்றுமுற்று ஒளித்தும்.
அம்மையப்பனாகிய சிவபெருமான் ஜோதி வடிவமாய் விளங்கித் தோன்றியது திருவண்ணாமலை. மேலும் கீழும் போய் தேடின திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் மறைந்திருந்த வரலாறு இருக்கிறது. யோக முறைப்படி ஒன்றி நின்று முயன்றவர்க்கு மறைந்தும், உறவினர் வருந்தும்படி உறுதியோடு இருப்பவர்க்கு மறைந்தும், வேதங்களின் பொருள் கூறுபாடுகளை ஆராய்ந்து பார்த்து வருந்தினவர்க்கு மறைந்தும், ஐம்புலன்களை போக நீக்கி அரிய மலைதோறும் சென்று பொருந்தின பற்றுக்களை எல்லாம் விட்ட வெற்றுயிரோடு கூடிய உடம்பையுடைய அரிய தவத்தினர் நோக்குக்கும் செம்மையாக மறைந்தும், சுற்றுங்கள் சூழுங்கள் பின்தொடருங்கள் விடாதேயுங்கள் பிடியுங்கள் என்று சொல்லியவர்களது பற்றுதற்கும் முழுதும் மறைந்தும் இங்கு நான் என்பது அறாவிடில் இறைவனை அடைய இயலாது என்பது கூறப்பட்டது. தன்னேர் இல்லோன் தானே ஆன தன்மை என்னேர் அனையோர் கேட்க வந்தியம்பி அறை கூவி ஆட்கொண்டருளி மறையர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையில் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றாத் தடப்பெரு மதத்தின். ஆற்றேன் ஆக அவயவம் சுவைதரு கோற்றேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ்வித் தாங்கு அன்று அருட்பெருந் தீயின் அடியோம் அடிகுடில். இந்த பாடலின் பொருள்: தனக்கு உவமையில்லாத இறைவன் ஜீவனோடு கலப்பினால் ஒன்றாயினும் தன்மையால் வேறாகவும் இருக்கிறான். முன்னர் கூறப்பட்டவையில் அனைவரும் தன் முனைப்பினாலே காண முயன்றனர். அதனால் இறைவன் மறைந்திருந்தான். ஆனால் அடிகள் தமக்கென ஒரு செயலன்றி எல்லாம் இறைவன் செயல் என்றே இருந்தமை பற்றி வலிய வந்து அருளினான் என்ற உண்மை அறைகூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலங்காட்டி அருளலும் என்றமையால் உணரப்படுகிறது. அடிகளது உள்ளமும் உடலும் சிவானந்த பெருக்கினால் இன்பமயமாயின என்பதை கூறுகிறார். இங்கு நான் என்பது அற்றவர்க்கு இறைவனை அடைய இயலும் என்பது கூறப்பட்டது. நெல்லிக்கனி உண்டார்க்கு தாகவிடாய் தீர்தலோடு இனிமை சுவையும் கிடைக்கிறது. அதுபோல இறைவனை அடைந்தார்க்கு பிறவித் துன்பம் நீக்குதலோடு பேரின்ப வீடும் கிடைக்கிறது என்பது கூறப்படுகிறது. ஒருத்தரும் வாழாமை யொடுக்கினன் தடக்கையின் நெல்லிக் கனியெனக் காயினன் சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் ஆயேன் தான் எனைச் செய்தது தெரியேன் ஆஆ செத்தேன் அடியேற்கு. அருளியது அறியேன் பருகியும் ஆறேன் விழுங்கியும் ஒல்லக் கில்லேன் செழுந்தண் பாற்கடல் திரைபுரை வித்து உவாக்கடல் நல்லும் நீர் உள்ளகந் ததும்ப வாக்கு இறந்து அமுதம் மயிர்க்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊன்தலை குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதம் ஆன அமுத தாரைகள் எற்பு துளைதொறும் ஏற்றினன் உருகுவது. உள்ளம் கொண்டோர் உரிச்சை தாங்கெனக்கு அல்லூறு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளிய கன்னற் கனிதேர் களிறெனக் கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பரா அமுது ஆக்கினன் பிரமன் மால் அறியாப் பெற்றியோனே.
ஒரு பொருளை அறிதல் என்பது காண்பான், காட்சி, காணப்படும் பொருள் என்ற மூன்றினாலும் நிகழும். பொருளை அறிந்த பின் அனுபவமும் நிகழும் போது இம்மூன்று பாகுபாடும் தோன்றாது. அதனால் அனுபவத்தில் சொல் இல்லை என்பதாகும். அதனால் இறை அனுபவத்தில் இருக்கும் அடிகள் சொல்லுவது அறியேன் என்கிறார். நாயினேனது உடலின் கண்ணே இருக்கை கொண்டு கொடியேனுடைய மாமிசம் செழித்து ஒவ்வொரு மடையிலும் இருக்கை கொண்டு இனிய தேனை பாய்ச்சி நிறைத்த ஆச்சரியமான அமுதத்தாரைகளை எலும்பு துளைதோறும் ஏற பண்ணினன். உருகுவதாகிய மனத்தை கொண்டு ஓர் உருவம் அமைத்தாற் போல அடியேனுக்கு மிகுதியும் உருகுகின்ற உடம்பை அமைத்தான். இனிதாகி கனியை தேடுகின்ற யானை போல இறுதியில் அடியேனையும் அவனையே நாடியிருப்பதாகச் செய்தருளினான். என்னுள்ளே அருளாகிய பெருந்தேன் பாயும்படி அருளோடு எழுந்தருளி மிக்க அமுதத்தினையும் அமைத்தான். பிரம்மனும் திருமாலும் அறியாத தன்மையுள்ளான். நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.